அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் அதிகமான சண்டை சச்சரவு, பிரச்சனை, விபத்து ஏற்படுறது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் கூட இருக்கலாம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தோஷம், பாவம், நாம் செய்யாமல் விட்ட கடமைகள் இது மாதிரி கூட இருக்கலாம். இப்படி இருக்கும்போது இருபத்தி ஓரு தலைமுறையாக கூட இந்த பூர்வ ஜென்ம பாவங்கள் தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய தலைமுறை மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு கோவிலுக்கு போங்க அப்படின்னு கை காட்டுறாங்க. அதாவது இருபத்தி ஓரு தலைமுறையாய் தொடர்ந்து வந்த பூர்வ ஜென்மத்தை பாவத்தை கூட நீக்கவல்ல ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜென்மத்தில் இந்த பிறப்பில் நம்ம அறிந்து பிறருக்கு நாம் செய்த பாவத்துக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு செய்த பாவத்துக்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்ளக்கூடிய பாவத்திலிருந்து நாம் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தெரியாமல் செய்த பாவமும் முற்பிறவியில் செய்த பாவமும் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவமும் நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க தொடரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் நாம் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு ஒரு கோவில் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பாவங்கள்லாம் நீங்கணும், தோஷம் நீங்கி நம்ம நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்களும் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாம் இனிமேல் பார்க்கக்கூடிய இந்த கோவில் நீங்கள் அடிக்கடி போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அல்லது நான் இந்த ஊரை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. இல்லை நான் இந்த கோவிலுக்கு போனதில் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் இந்த கோவில் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் போகணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, தொடர்ந்து கொண்டே இருக்குது, அதற்கெல்லாம் நான் சரியான முறையில் தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக நமக்கு பல தலைமுறைகளாக தொடரக்கூடிய பாவம் தீரணும் அப்படின்னு சொன்னால் நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய தொடங்கும். ஒரு நாள் இதை நம்ம செஞ்சுட்டு அப்படியே விடக்கூடாது. நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளுடைய கைகளால் நாம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே வர்றது நல்லது. அதன் அடிப்படையில் பச்சரிசி, எள், திணை இந்த மூன்று பொருட்களையும் நம்ம ஒன்றாக கலந்து கூட வாயில்லா ஜீவன்களுக்கு உணவாக கொடுக்கலாம். கலந்த இந்த கலவையை கோவிலுக்கு நாம் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். அங்கே போய் மரத்தடியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு, அதாவது நம்மளுடைய கைகளாலேயே இந்த கலவை எடுத்து வச்சிருக்கு இல்லையா, அதை தூவிட்டு வரலாம். இதை எறும்புகளும் சின்ன சின்ன பூச்சிகளும் பசிக்கு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இதை நாம் கண்டிப்பாக அது சாப்பிட்டு நம்ம மனதார வாழ்த்தும். இந்த எறும்பு சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வாழ்த்தும் போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இதை நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தடியில் மட்டும்தான் போடணுமா அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரம், அதே போல் ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய மரம் செடி எதுக்கு வேணால் போடலாம், தவறு கிடையாது. அதே போல் அருகம்புல், கீரை இப்படி எது வேணாலும் நம்ம பசுமாட்டுக்கு வாங்கி நம்மளுடைய கைகளால் கொடுத்துட்டு வரலாம். கர்ம வினைகள் இதனால் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா பாவங்கள் எல்லாம் நீங்கும். இருபத்தி ஓரு தலைமுறை பாவம் கூட நீங்கும்னு சொல்கிறாங்க. சரி, கோவில் சொல்கிறேன்னு சொன்னீங்களே என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் இருந்து சத்தியமங்கலம் போகக்கூடிய வழியில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அன்னூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. இந்த அன்னூரில் பாவிக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போகலாம். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவனை மன்னிஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கோவிலுக்கு நம்ம சென்று இருபத்தி ஓரு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வரலாம். இந்த தலத்தை நாம் இருபத்தி ஒரு முறை வலம் வந்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இப்படி செய்யும் போது மட்டும் இல்லாமல் தெரிந்தே அல்லது தெரியாமல் செய்த பாவத்திற்கு கூட மனதார மன்னிப்பு கேட்டு வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி ஓரு ஜென்மங்கள் நம்மை தொடரக்கூடிய பாவத்தில் இருந்து கூட நம்மளால் விடுபட முடியும். நம்ம குடும்பத்தில் முந்தைய தலைமுறையில் வாழ்ந்தவங்க செய்த பாவம் ஏதேனும் உங்களை தொடர்ந்தா கூட அந்த பாவத்தில் இருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பாதங்கள் அந்த கோவிலில் இருக்கும் தலத்தில் பதிந்தாலே நம்ம நம்மளுடைய நல்ல நேரம் நமக்கு பிறந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இத்தனை அற்புதங்கள் வாய்ந்த இந்த தலத்துக்கு நீங்கள் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. கர்ம வினைகள் நீங்கி அனைவரும் பலம் பெற நம்ம வேண்டிக் கொண்டு வாழ் நம்மளுடைய வாழ்க்கையில் இது மாதிரி போக வேண்டிய இடங்கள்ல இது முக்கியமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு மேலும் இந்த கோவில் பற்றி என்னெல்லாம் தகவல்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.
இந்த கோவில் பற்றி மேலும் தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழியில் பிரம்மோற்சவம், சித்திரை பிறப்பு, வைகாசி பூஜை, மகா சிவராத்திரி எல்லாம் இங்கே ரொம்ப சிறப்புங்க. முக்கியமாக சுயம்புலிங்க வழிபாடு இங்கே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, குறிப்பிட்டு இந்த மேலும் என்னெல்லாம் இந்த மன்னிஸ்வரர் கோவில் பற்றி என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு நோக்கிய தலம். மன்னிஸ்வரர் கைலாச விமானத்தின் கீழே சுயம்புலிங்கமாக காட்சி கொடுக்கிறாரு. பிரகாரத்தில் பைரவர், குரு பகவான், நடராசர், வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணியர், ஆஞ்சநேயர், நால்வர், அதே போல் திருநீலகண்ட நாயனார் சன்னதிகள் இவை எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு தி தல விருட்சமாக வன்னி மரத்தின் கீழ் இருக்கக்கூடிய சர்ப்பராஜ சன்னதியில் ஏழு நாகங்கள் இருக்கும். இங்கு வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா கிரக தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. நம்ம முன்வினை பாவங்கள்லாம் நீங்கும். அதே போல் நம்ம முன்பு பார்த்தது போல் தெரியாமல் செய்த பாவத்துக்கு கூட மன்னிப்பு கேட்டு வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. சிவன் அம்பாளுக்கு இங்கே விசேஷ அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறாங்க. சரி, இங்கே வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிஸ்வரர் கைலாய விமானத்துக்கு கீழே சுயம்புலிங்கமாக காட்சி தராருன்னு பார்த்தோம். ராஜகோபுரம் ஏழு நிலை கொண்டதாக அமைந்திருக்குங்க. கருவறையில் சிவலிங்கம் மணலின் நிறத்திலேயே இருக்கு. இந்த லிங்கத்தின் இருபுறமும் பறவைக்கு இருப்பது போல இறகு போன்ற வடிவம் இருக்கும். உற்று பார்த்தோம் அப்படின்னா கருடன் தன்னுடைய இறக்கைகளை மடக்கி வைத்து அமர்ந்திருப்பது போல காட்சியளிக்கும். கருடன் கூர்மையான பார்வை கொண்டது. வானத்தின் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய மிக சிறிய பொருளை கூட கவனிக்கக்கூடியது. அது போலதான் சிவபெருமான் யாருடைய கண்ணுக்கும் யாருக்கும் தெரியாது என்றில்லாம நாம் செய்யக்கூடிய தவறுகளையும் பாவங்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வடிவம் நமக்கு அதை தான் உணர்த்துது. பாவங்களை உணர்ந்து திருந்தி இனியும் பாவம் செய்ய மாட்டேன் என அவருடைய சந்நிதியில உறுதி எடுத்துக்கொண்டா இதுவரைக்கும் செய்த பாவங்களை மன்னித்து விடுவார் என்பது நம்பிக்கை. லிங்கத்தின் மேற்கு பகுதியில சங்கிலியால கட்டி இழுத்த தடமும் உச்சியில வேடனது கோடாரியால வெட்டப்பட்ட இடமும் மழுங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதாவது அன்னி என்ற வேட வேடனுக்கு அருள் புரிந்த சிவன் என்பதால அவர் அன்னீஸ்வரர் என்றும், பாவ செயலை செய்த அவனை மன்னித்ததால மன்னீஸ்வரர் என்றும் பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. இதே போல மன்னியூர் அப்படின்னும் அழைக்கப்படுது. அமாவாசைகள்ல சிவனுக்கு விசேஷ பூஜை நட நடக்குது. அம்பாள் அருந்தவ செல்வி அப்படிங்கிற பெயரால அருளறாங்க. மேலும் வெள்ளிக்கிழமையில இந்த அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடக்குது. இந்த பூஜையில அம்பாளை தரிசித்தோம் அப்படின்னா திருமண பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, மேலும் என்னெல்லாம் இங்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல வரலாறு கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்ன தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லாண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் வள்ளி செடிகள் அப்படின்னு நிறைந்த வனமாக இருந்திருக்கு. அன்னி என்கிற சிவபக்தன் இங்கு வேடுவனாக வந்து செல்வதாக வழக்கமாக இருந்திருக்காரு. உயிர்களை கொல்வது பாவம் அப்படின்னு தெரிந்தும் வேறு எந்த வேலையும் தெரியாத காரணத்தால் வேட்டையாடிட்டு வந்தாங்களாம். ஒரு நாள் விலங்குகள் எதுவும் சிக்கலை அப்படிங்கிறதுக்காக பசியின் காரணமாக அந்த வள்ளி கிழங்கை கோடாரியால் வெட்டி சாப்பிட்டாராம். அந்த கிழங்கை வெட்டிய பிறகு அது அளவில் குறையாம அப்படியே இருந்திருக்கு. ஆச்சரியத்தோடு மேலும் அந்த கிழங்கை வெட்ட வெட்ட கிழங்கினுடைய நீளம் குறையவே இல்லையா. கிழங்கினுடைய முழு நீளத்தையும் அறிந்து கொள்ள கூடுதல் ஆழத்திற்கு வெட்டினாராம். அப்போது அந்த கிழங்கில் இருந்து ரத்தம் வெளிப்பட்டிருக்கு. அதிர்ந்து போன வேடுவன் அசரீரியாக ஒலித்த குரல், அதாவது இனி உயிர்களை கொல்லக்கூடிய கொடிய பாவத்தை செய்யாமல் இரு அப்படின்னு ஒரு அசரீரி அவருக்கு கேட்டுச்சான். இதுவரையில நீ செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டிருக்கு. வேடன் அதே போல ம வேடன் மண் மன்னனிடம் சென்று நடந்த சம்பவங்களை தெரிவிக்கிறார். இங்கு வந்த மன்னன் ரத்தம் வெளிப்பட்ட இடத்துல தோண்டிய போது மண்ணிற்கு அடியில ஒரு லிங்கத்தை பார்க்குறாங்க. அந்த லிங்கத்துல வெளி வெளியில எடுக்க முயற்சி செய்கிறாங்க. அது மு எடுக்க முடியல. எனவே லிங்கத்தின் மீது சங்கிலியை கட்டி யா யானையை கொண்டு அந்த லிங்கத்தை இழுத்து பார்க்குறாங்க. ஆனால் லிங்கத்தை அசைக்கவே முடியல. அன்னை அன்றைக்கு மன்னனுடைய கனவுல தோன்றிய சிவபெருமான் தான் இந்த இடத்திலேயே குடியிருக்க விரும்புவதாகவும் இதனால் வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. மன்னன் லிங்கம் இருந்த இடத்திலேயே கோயில் கட்டி அதற்கு பிறகு வழிபாடு செய்கிறாரு. இங்கு சிவபெருமான் சிவ சுயம்பு மூர்த்தியாக வழி அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த கோவில் ரொம்ப சிறப்பு. இருபத்தி ஓரு தலைமுறை பாவத்தை கூட போக்கவல்ல கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கும் இது மாதிரி பாவங்கள் இருக்குமோ அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அனைத்தும் சரியாகும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு அதிசயமான பழமை வாய்ந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.